அதாவது பாரதியுடைய கல்யாணத்துக்கு அவங்க வீட்டில் போட்ட வைர நெக்லஸை சகுந்தலா திருடிட்டா, அதுக்கு நாயுடு உடந்தையா இருந்தாரு. நாயுடு மேலே ஒரு பொய்கேஸை போட்டு போலீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்து நாயுடுவை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. பாவம் அந்த நாயுடு பயந்து எஸ்கேப் ஆயிட்டான். உடனே டக்குன்னு இவர் மேலே ஏற்கனவே இருந்த கோபத்தில் இவரை கூப்பிட்டு நாயுடு எங்க, என்ன பிளான் போட்டான், வைர நெக்லஸ் எங்க, சகுந்தலா எங்க அப்படின்னு கேட்டு போலீஸ்ல டார்ச்சர் பண்ணியிருக்காங்க.
உங்கள் ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப நல்ல பாடம் சார்.
ஆடிட்டர் சார், அவங்க அப்படி நடந்துக்கிட்டதுக்கு அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Don't worry sir, I will set this right. யாருக்கிட்ட பேசணுமோ அவங்ககிட்ட பேசுகிறேன். I will go straight to the police station. Rajesh, வாடா வண்டி எடு. Don't worry sir.
இந்தாங்க ஆடிட்டர் சார் காஃபி.
இல்லைம்மா, அவருக்கு வாயில் அடிபட்டிருக்கு, நீ எனக்கு கொடு, நான் குடிக்கிறேன்.
ஐயோ, என்னங்க இது?
இரு, குடிச்சிட்டு வேறமா சொல்கிறேன் நான். அடுப்பில் ஏதாவது வச்சுட்டு வந்திருக்கேன்,
ஆமாங்க, பருப்பு வச்சுட்டு வந்தேன்.
அப்போ போய் அதை பாரு.
ஆ சரி சரி.
சித்தப்பா, இது சரியே இல்ல.
ம்,
அந்த பாரதி மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. வாங்க, நம்மளும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம்.
என்ன பேசுகிற தேவிமா நீ? அவங்க தான் ஏதோ வீட்டை விட்டு அமிச்ச கோபத்தில் இப்படி சில்லறத்தனமாக ஏதோ பண்ணுறாங்கன்னா நாமளும் அவங்க லெவலுக்குலாம் கீழே இறங்கக்கூடாது. No, let's not stoop down to their level. நான் பார்த்துக்கிறேன். ஆக்டர் சார், நீங்கள் வாங்க,
ம், நான் வரேன் மேடம்.
சித்தப்பா, நான்
நான் பார்த்துக்கிறேம்மா.
ஐயோ, என்ன நடக்குது இந்த வீட்ல?
ஸோ சென்டிமெண்ட் சிங்கம் மிஸ்டர் சிதம்பரத்தை உசுப்பி விட்டாச்சு. இனிமே சந்தோஷம் பாரதியும் ஒன்றும் பண்ண முடியாது. நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கேஸை வாபஸ் வாங்க வேண்டிதான். எப்படி?
உங்களை தவிர வேறு யாரும் இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியாது சார். நான் வரேன் சார்.
பாய்.
இன்ஸ்பெக்டர் இல்லை,
இருக்கார் சார். நீங்க
சிதம்பரம்னு சொல்லு.
என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க? கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுக்கணுமா?
ஆமா, உன் இன்ஸ்பெக்டர் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். எஃப்ஐஆர் போடுறியா இல்ல பொய் கேஸ் கொடுத்தாதான் எடுத்துப்பியா?
சிதம்பரம் சார் வாங்க சார்.
சார் வந்துட்டாரு.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
உங்களை பார்க்கத்தான் வந்தேன். ஏன் சார் என் ஆடிட்டர் அடிச்சீங்க? பொய் கேஸ் போட்டா என்ன வேணா செய்வீங்களா?
சார் டென்ஷன் ஆகாதீங்க, ஒரு நிமிஷம் உள்ள வாங்க, பேசலாம். நீங்களும் வாங்க,
பேசுறதுக்கு என்ன இருக்கு?
உட்காருங்க சார்.
ஏன் அடிச்சீங்க அதை சொல்லுங்க.
தம்பி யாருங்க சார்?
என் தம்பி மகன் சார். அதை விடுங்க சார், கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க சார். ஏன் ஆடிட்டர் அடிச்சீங்க?
ஆ சிதம்பரம் சார், அந்த நாயுடு விஷயமா ஆடிட்டர் ஸ்டேஷனுக்கு வந்து என்கிட்ட பேசினார். அவர் மேல இருந்த நம்பிக்கையில இந்த நாயுடையும் அவர் கூட அனுப்பி வச்சேன் சார். இப்போ என்னடான்னா அந்த நாயுடு ஓடி போயிட்டான், அந்த வைர நெக்லஸுக்கான பணத்தை நான் தரேன்னு இந்த ஆடிட்டர் வந்து நிற்கிறான் சார்.
பாரதி வைர நெக்லஸ் போட்டிருந்தா தொலைஞ்சு போச்சாமா சார்? பாரதியோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் உங்களுக்கு தெரியுமா சார்? வைரத்தை கண்ணால கூட பார்த்துருக்க மாட்டார் சார். அவ அவங்க ஏதோ பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதை நம்பி ஆடிட்டர் அடிப்பீங்க. ஏன் சார் தப்பு இல்லது?
சார் நீங்க கொஞ்சம் கோவப்படாம இருந்தீங்கன்னா சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்றேன்.
இந்த பாருங்க, என்னை சமாதானப்படுத்த வேண்டி நீங்க எந்த விஷயமும் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க பண்ணது தப்பு சார். பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, தீர விசாரிக்காம நீங்க பாட்டு ஆக்ஷன் எடுத்துட்டீங்க. என்ன சார் இது? கமிஷனர் உங்களை பத்தி அவ்வளவு உயர்வா சொன்னாங்க, நீங்க இப்படி பண்ணிட்டீங்க. தப்பு இல்லது.
சார் தப்புன்னு நீங்களா முடிவு பண்ணிட்டா எப்படி சார்? என்னையும் கொஞ்சம் பேச விடுங்க
பேசுங்க சார், பேசுங்க, என்ன வேணா பேசுங்க. நீங்க பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம்.
சார். ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ,
ஐயா சிதம்பரம் சார் வந்திருக்காருயா.
சொன்னீங்களா?
சொன்னையா, ஆனால் அவர் ரொம்ப கோபமாக இருக்காருயா.
சரி, அவர்கிட்ட கொடுங்க.
சரிங்கய்யா. சார் கமிஷனர் சார் லைனில் இருக்காரு.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம் சிதம்பரம் சார்.
நீங்க என்ன சார் புதுசாக சொல்ல போறீங்க?
பாரதி கொடுத்தது பொய் கேஸுன்னு எனக்கும் தெரியும் சார்.
தெரியுமா? என்ன சார் இது? I don't understand. பின்ன ஏன் சார் ஆக்ஷன் எடுத்தீங்க?
Sir please listen to me. Necklace காணாமல் போச்சுன்னு சொன்னது பொய் தான், இந்த கேஸும் பொய் தான். I know that, but ரெண்டு நாள் டைம் கொடுங்க. உங்களுக்கு தெரியாத பல உண்மைகள் வெளியில் வரும்.
பல உண்மைகள் எனக்கு தெரியாமையா? என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்கா பாரதி?
சாரி சார், ரெண்டு நாள், ஜஸ்ட் டூ டேஸ் பொறுமையாக இருங்க, எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். முக்கியமாக சில விஷயங்களை தெரிஞ்சிக்க வேண்டியது நீங்கள் தான்.
சொல்லப்போனால் எல்லாமே உங்களுக்காக தான் நடக்குது. ஒரு ஆப்ரேஷன் பிளான் பண்ணியிருக்கோம், அது நடக்கணும். அதுக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு வேணும்.
நான் என்ன சார் பண்ணணும்?
நீங்கள் அமைதியாக இருக்கணும், அது போதும்.
சார், காரணத்தை தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
இப்போதைக்கு புரியாதது நிறைய இருக்குது sir. So many things are there. இந்த நடவடிக்கையை துரிதமாக செய்யறதுக்கு உங்கள் மேலே எனக்கு இருக்கிற மரியாதையும் ஒரு காரணம். நீங்கள் எனக்காக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா, என் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா எதுவும் கேட்காம அமைதியாக வீட்டுக்கு போங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பட் நீங்கள் ஷாக் ஆவீங்க, நம்ப முடியாத அளவுக்கு ஷாக் ஆவீங்க.
சார், என்னெல்லாமோ சொன்னீங்க சார், எனக்கு கேட்கவே பயமா இருக்குது. சொல்லுங்க சார், அமைதியா இருக்கிறீங்க. புரியுது சார், நீங்க சீக்கிரத்துக்காக இப்ப சொல்ல விரும்பல. ஓகே, ரெண்டு நாள் பொறுமையா இருக்கிறேன். அப்பா தெரியுதா பாப்போம். Okay sir, thank you.
Thanks. இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுங்க.
உங்ககிட்ட பேசணுமா?
ஐயா சொல்லுங்க ஐயா.
நித்யகுமார், நான் அவர்கிட்ட நம்ம பிளானை எதுவுமே சொல்லலை. நீங்களும் அவர்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம்.
சரிங்க ஐயா. Sir, Chidambaram sir, Chidambaram sir.
ஆ, பொய்யா ஒரு கேஸ் எதுக்கா சார் பாரதி கொடுக்கணும்? அதுவும் கமிஷனருக்கு பர்மிஷன் வாங்கி.
சார், நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது தான் நடக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க.
எனக்கு ஒன்றும் புரியல சார். நான் சம்மந்தப்பட்டிருக்கேன்னு தெரியுமில்ல, ஏன் என்கிட்ட சொல்லலை?
சார், டீ காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களா?
வேணாம் சார், இப்போ எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஓகே சார், கமிஷனர் சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறேன். நல்லதே நடக்கட்டும்.
ம், Okay sir.
வரேன். வந்தவொன்னு கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டேன், சாரி.
Okay sir.
Okay sir.
ம்.
ராஜேஷ், உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
பெரியப்பா, எனக்கு சத்தியமா ஒண்ணுமே புரியல. ஆமா, கமிஷனர் அப்படி என்னதான் உங்ககிட்ட சொன்னாரு?
ரெண்டு நாள் ஏதோ ஸ்பெஷல் ஆப்ரேஷன் நடக்க போதாம்டா. ரெண்டு நாள் என்ன பொறுமையாக இருக்க சொல்கிறார். அப்படி நான் பொறுமையாக இருந்தா இது வரைக்கும் வெளிவராத பல உண்மைகள் வெளிவருமா?
அது தெரியும் போது உங்களுக்கு பெரிய ஷாக்காக இருக்கும் அப்படிங்கிறாரு. ஒன்றுமே புரியல.
பெரியப்பா, உங்களுக்கு கமிஷனர் மேலே நம்பிக்கை இருக்குல்ல?
நிச்சயமாடா, அவரை ரொம்ப நல்லா தெரியும். நல்ல எஃபிஷியன்ட் சின்சியர் ஆஃபீஸர்.
அப்புறம் என்ன பெரியப்பா, ரெண்டு நாள் தானே, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
வெயிட் பண்ணலாம்டா, இருந்தாலும் இன்னும் அவ்வளோ பெரிய உண்மைங்கிறாரே, அதுதான் எனக்கு ரொம்ப ஒரீடாக இருக்குது. ஒருவேளை உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்திருந்தா ஒருவேளை அவன் பேசி கீசி சொல்ல வச்சிருப்பானோ என்னமோ.
கரெக்ட் தான் பெரியப்பா. நான் வேணா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா?
வேண்டாம்டா வேண்டாம், கமிஷனர் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கார். அவர் சொல்கிற வரைக்கும் இதை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு. நம்ம எதாவது சொல்லிவிட்டோம்னா கமிஷனர் கோவிச்சுப்பார். ரெண்டு நாள் பொறுமையாக இருப்போம், என்ன நடக்குது பார்ப்போம்.
டே டே ராஜேஷ், எங்கடா போறீங்க? வா. என்ன ஆச்சு? இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுனீங்களா? அண்ணன் கமிஷனர் கிட்ட பேசினாரா? கேஸை வாபஸ் வாங்கிட்டாளா? வாங்கி தானே ஆகணும்.
பா, கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுறீங்களா?
அது விட்றா, இப்போ அதுவா முக்கியம். முதல்ல விஷயத்த சொல்லிட்டா. அண்ணன் எங்க?
பெரியப்பா
வீடு வந்தது கூட தெரியாத அளவுக்கு மரம் கழண்டு இருக்குது இவனுக்கு. அண்ணன் ஏன்டா இன்னும் கார்லயே இருக்காரு?
ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குப்பா, ஒன்றுமே புரியல.
என்னடா என்ன சொல்ற? என்ன கன்ஃபியூஷன்?
என்னாச்சுண்ணே?
என்னத்த சொல்றது, என்னெல்லாமோ சொன்னார், எனக்கு ஒன்றுமே புரியல. கேஸே பொய் கேஸுங்கிறார்.
பொய் கேஸா?
ஆ, ஆனால் பொய் கேஸுன்னு அவருக்கு தெரியுமா?
கமிஷனருக்கே தெரியுமாம்மா?
தெரிஞ்சு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கு ஸ்பெஷல் காரணம் இருக்குங்கிறார்.
காரணம் இருக்கா?
ம், தெரியல, சொல்ல மாட்டேங்கிறார்.
என்னன்னு சொல்லியா?
அப்படி என்னப்பா காரணம் சொல்ல முடியாத அளவுக்கு?
நீங்கள் நம்ப முடியாத பல விஷயங்கள் இருக்கு, தயவு செய்து இப்போ அதை பற்றி கேட்காதீங்கிறார்.
இல்லைக்கா, பெரியப்பா எவ்வளோ கேட்டார், ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை. நமக்கு தெரியாத ஏதோ ஒன்று இருக்குது, அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது.
என்ன ஏதுன்னு ஏதாவது க்ளூ கொடுத்தாராண்ணே?
குழுனா என்னதுங்க?
சீ, என்ன இங்கே ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் நடத்துகிறேன், என்ன ஏதுன்னு வளர்க்குறதுக்கு?
ம்.
கொஞ்ச நேரம் சும்மாரு. ராஜேஷ், என்ன ஏதுன்னு ஏதாவது ஐடியா கிடைச்சதாடா?
தெரிலப்பா, அவங்க ஏதோ சீக்ரெட்டாக வச்சுருக்காங்க.
ம், சகுந்தலா மேட்ரு தெரிஞ்சு போச்சோ? பாரதி என்ன பண்ணுறா?
Okay sir. Sir, auditor Naidu, Shakuntala இவங்க எல்லாருக்கும் மேல யாரோ ஒரு பாஸ் இருக்காரு சார். நீங்க உங்க ஸ்டைல்ல கவனிச்சா எல்லா உண்மையும் வந்துரும்.
ம், ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறா. சம்திங் ராங், கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நட்ராஜா, நட்ராஜா,
ஆ சொல்லுங்கண்ணே.
நீ ஏன்டா அனாவசியம் டென்ஷன் ஆற? இன்னும் ரெண்டு மூணு நாள் தெரிஞ்சிட்டு போகுது.
தெரிஞ்சிடுமாண்ணே?
தெரியாம போகுமாடா? கமிஷனரே இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. Don't worry. Sivakami, கொஞ்சம் காப்பி கொடுமா.
ஆ ஆ சரி மாமா.
சித்தப்பா,
சொல்லு தெரியுமா?
பொய் கேஸ் போட்டதுல கண்டிப்பா கமிஷனர் கண்டுபிடிச்சு சகுந்தலாவை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
கண்டுபிடிச்சிருவாங்களா?
அவ என்ன டெரரிஸ்டான அவளை கண்டுபிடிக்கிறது கஷ்டப்படுறதுக்கு? அதெல்லாம் கண்டுபிடிச்ச என்ன, அவ்வளவுதான்.
கண்டுபிடிச்சு
பாரதி பொய் கேஸ் போட்டதுக்கு நல்லா மாட்டுவா.
அப்படி நடந்தா நல்லா இருக்கும்ல.
ம், நடந்தா இல்ல, கண்டிப்பா நடக்கும் பாருங்க. ம்.
என்ன நடராஜன் சாப் டீப்பா யோசிக்கிறீங்க?
நான் தான் வந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும் சோட்டா?
<laughs> சொல்லுங்க, என்ன பிரச்சனை? போலோ சாப்.
ஆடிட்டரை காப்பாற்ற என் அண்ணனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சு என் மூ தப்பாக இருக்குமோன்னு டவுட்டாக இருக்கு.
ஆடிட்டர் தான் பிரச்சனைன்னா ஆடிட்டரை தூக்கிடலாமா? சொல்லுங்க சார், ஆடிட்டரை தூக்கிடலாமா?
ஏய் பாவையா, அவர் என் ஃப்ரெண்டு.
எனக்கு தெளிவா சொல்லுங்க, பிரச்சனை போலீஸா, ஆடிட்டரா, இல்ல உங்க அண்ணனா?
என் உண்மையான கேரக்டரும் என் அண்ணனுக்கு நான் பண்ண துரோகமும் என் அண்ணனுக்கு தெரியவே கூடாது. தெரிஞ்சது நான் தொலைஞ்சேன்.
அப்ப பிரச்சனை அண்ணன் தான்.
அப்படின்னு சொல்ல முடியாது.
ரகசியத்தை எவ்வளவு நாள் காப்பாத்துவீங்க? ப்ராப்ளத்தை வேரோடு அறுக்கணும், அதுதான் எங்க பாலிசி. உங்க பிரச்சனையோட வேர் உங்க பிரதர் மிஸ்டர் சிதம்பரம் தான்.
அண்ணன் செத்து ஒழியணுன்றதுல எனக்கு எந்த வித தயக்கமும் இல்லை. ஆனால் அது நேச்சுரல் டெத்தாக இருந்தால் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். இந்த நேரத்தில் அவரை போட்டு தள்ளணுமான்றது தான் கன்ஃபியூசிங்காக இருக்குது.
ஓகே, நீங்க தப்பிக்கிறதுக்கு இன்னொரு வழி இருக்கு.
அப்படியா? குட். என்ன வழி அது?
நீங்க தற்கொலை பண்ணிக்கணும்.
யோ என்னையா நீ பாதியில் மண்டையை போடுறதுக்காக முள்ள மாதிரித்தனம் பண்ணி இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். இனிமே தான் வாழ்க்கையை அனுபவிக்கணும்.
அப்ப நீங்களும் ஆடிட்டரும் ஜெயில சேர்ந்தே அனுபவிங்க.
ஜெயிலா? இவன் பண்ண தப்புக்கு நான் ஏன் ஜெயிலுக்கு போகணும்? சார் சார் சோட்டா சொல்றது சரிதான் சார். நல்லா யோசிச்சு பாருங்க சார். உங்க அண்ணன் தான் வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிட்டார்ல சார்.
என் அண்ணன் வாழ்ந்து முடிச்சிட்டான், ஏன்னா இல்லைன்னு சொல்லையா? பட் இயற்கையாக செத்து ஒழிஞ்சானா எந்த பிரச்சனையும் இல்லை. நான் ஏற்கனவே சந்தோஷ் கிட்ட ஆயிரம் தடவை அண்ணன் மண்டையை போடணும் மண்டையை போடணும்னு கத்திருக்கிறேன். இந்த நேரத்தில் சோட்டா போட்டு தள்ளி அதனால ஏதாவது பிரச்சனை வந்து நான் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போனால் என்ன பண்ணுறது?
அப்ப அண்ணன் இருக்கட்டும், நீங்க மேல போங்க.
டேய், உன் வாயில நல்ல வார்த்தையே வராதாடா.
எப்போ பாரு அவனை போட்டு தள்ளி இவனை போட்டு தள்ளி தற்கொலை பண்ணிக்கோ அது இதுன்னு. கொஞ்சம் நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசு.
என்னோட தொழில் அப்படி சார். ஒரு வாரமாக ஒரு கொலை கூட பண்ணலை சார். மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார்.
ஐயா இதோட இவரு கொலை பண்ணாதால அவனை போட்டு தள்ளுறேன் இவனை போட்டு தள்ளுறேன்னு நான் எல்லாத்துக்கும் ஊன்னு தலையாட்டின்னு இருக்கணுமா?
சாரி சார், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போக போகிறீங்க சார். உங்கள் கூட கம்பெனி கொடுக்கறதுக்கு ஆடிட்டர் கூட வர போகிறார் சார். ரெண்டு பேரும் சேர்ந்து என்ஜாய்.
நான் எதுக்கு ஜெயிலுக்கு போகணும்?
நடராஜன் சார் முருகேசனை கொலை பண்ணது தெரிஞ்சும் அதை சட்டத்துக்கு புறம்பா மறைச்சதுக்கும், இவர் பண்ண அத்தனை துரோகங்களுக்கும் நீங்கள் உடந்தையா இருந்ததுக்கும், இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாவது ஜெயில் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியே வந்துடலாம்.
சார் சார் சோட்டா குமார் சொல்ற மாதிரி சிதம்பரம் சார் போட்டு தள்ளிடலாம் சார். இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம் சார். சார் ஜெயிலில் கொசு வேற கிடைக்குது சார். நல்லா யோசிச்சு பாருங்க ப்ளீஸ்.
டென்ஷன் பண்ணாதீங்க, சும்மா இருங்க சார்.
உங்களோட இருந்த நானும் மாட்டிப்பேன் சார். இன்னொரு விஷயம், முருகேசன் கொலையில தேவையில்லாம கோவிந்தன் பாயை மாட்டி விட்டீங்க. அதுக்கு சாட்சியே இல்லாம உங்க ரெண்டு பேரையும் நான் போட்டுருவேன்.
ஏன்டா இப்படி கொலை வெறி பிடிச்சு அலையிற நீ?
உங்க நல்லத்துக்கு தான் நான் பேசுறேன், நீங்க திங்க் பண்ணுங்க.
சார் இதுல யோசிக்க என்ன இருக்கு? சோட்டா சார் சிதம்பரத்தை போட்டு தள்ளிடுங்க.
டேய் அவன் ஏன் அண்ணன்டா, நீ என்னமோ கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு துடிக்கிற?
அப்ப நீங்க சொல்லுங்க சார்.
ஓகே
என்ன
ஓகேண்ணா,
என்ன ஓகே?
அதுக்கு தான் ஓகே சொன்னேன்.
தெளிவா போலோ ஜி.
கொன்னுடு.
ஹா நடராஜன் சாப், இப்பதான் மனசுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு சார்.
எனக்கு தான் ஹாப்பி. நானும் தப்பிச்சுக்கலாம் இல்ல?
நீங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே தப்பிச்சுக்கலாம். No problem. கொலை பண்ணி அதை தற்கொலைன்னு சொல்லி போலீஸையே நம்ப வச்சிடலாம். நடராஜன் சாப், நீங்க சொன்னது கன்ஃபார்ம் தானே?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டு சோட்டா. கிழவன் போய் சேர்ந்துட்டோம், அப்போதானே நான் நல்லா இருக்க முடியும் சொல்லு. போட்டோம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. நல்லா தான் எழுதியிருக்கிறாங்கல்ல.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.